தி.மு.க வுக்கு எதிரான திருமா போராட்டத்திற்கு இதான் காரணமா? விஜய் பிறந்தநாள் அன்று திருமா செய்த சம்பவம். நடிகர் விஜய் கடந்த 22ஆம் தேதி தன்னுடைய 50வது பிறந்தநாளை கொண்டாடினார். அவருக்கு சினிமா பிரபலங்களும் அரசியல் தலைவர்களும் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். புதுச்சேரி மாநில முதலமைச்சர் என் rangasamy, பாஜக தலைவர் annamalai, Tamilisai, Edappadi K Palaniswami, O Paneerselvam, Seeman, Thol Thirumavalavan, Anbumani Ramadoss, TTV Dinakaran, மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் kamalhassan உள்ளிட்ட பலர் வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். ஆனால் ஆளும் திமுக சார்பில் ஒரு வாழ்த்து கூட யாரும் தெரிவிக்கவில்லை. தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜய் தனது பிறந்தநாள் கொண்டாட்டத்தை தவிர்த்துவிட்டு Kallakurichi யில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவிகளை செய்யுமாறு நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்டிருந்தார். அவரது உத்தரவை அடுத்து தமிழகம் முழுவதும் இருந்து தவெக நிர்வாகிகள் பலர் Kallakurichi க்கு சென்று அங்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவிகளை செய்தனர். ஆனாலும் பல இடங்களில் தவெக நிர்வாகிகள் பலர் விஜயின் உத்தரவையும் மீறி பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். Kallakurichi யில் kallacharaiyam குடித்து இதுவரை 59 பேர் பலியாகியுள்ள நிலையில் தமிழகத்தில் முழுமையான மதுவிலக்கை அமல்படுத்த கோரி இன்று தொல் thirumavalavan போராட்டத்தை அறிவித்துள்ளார். ஆளும் திமுக கூட்டணியில் இருந்து கொண்டே திமுகவிற்கு எதிரான போராட்டத்தை கையில் எடுத்துள்ளது திமுகவை மேலும் அதிர்ச்சியடைய செய்துள்ளது. மேலும் திமுகவால் தான் விடுதலை சிறுத்தைகள் தேர்தலில் வெற்றி பெற்று வருகிறது. இவ்வாறு இருக்கையில் எப்படி போராடலாம் என திமுகவின் முக்கிய புள்ளிகள் மு.க.ஸ்டாலினிடம் புகார் அளித்துள்ளார்களாம். இதுகுறித்து விடுதலை சிறுத்தை கட்சி வட்டாரங்களில் விசாரித்த போது திமுக கூட்டணியை விட்டு திருமா வெளியேற முடிவெடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளார்கள். மேலும் விஜய் பிறந்தநாளன்று விஜய்க்கு வாழ்த்து மட்டும் தெரிவிக்கவில்லை, கூட்டணி குறித்து விதையையும் தூவி விட்டுள்ளாராம் திருமா. தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜய் பிறந்த நாளன்று திமுக தரப்பில் யாரும் வாழ்த்துக்கள் தெரிவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அதைத் தொடர்ந்து அதிகாரப்பூர்வ பக்கத்தில் வாழ்த்து தெரிவித்துள்ளார் thirumavalavan. இது திமுகவை மேலும் அதிர்ச்சியடைய செய்துள்ளது. விடுதலை சிறுத்தைகள் பலமாக இருக்கும் பகுதிகளில் நடிகர் விஜயின் ரசிகர்கள் பட்டாளமும் அதிகம். நடிகர் விஜயை பகைத்தால் விடுதலை சிறுத்தைகளின் பலம் குறையும். மேலும் அரசியலில் தொடர்ந்து நீடிக்க முடியாது. இரு திராவிட கட்சிகளும் கழட்டி விட்டு விடும் என்பதால் விஜய் பக்கம் செல்வதே சாலச் சிறந்தது என திருமா முடிவெடுத்து விட்டாராம். அது மட்டுமல்லாமல் சீமானும் இந்த கூட்டணியில் இணைவதால் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவின் ஓட்டுகள் மொத்தமாக காலியாகிவிடும் என்ற கணக்கினை போட்டுதான் தமிழகத்தில் முழுமையான மதுவிலக்கை அமுல்படுத்த கோரி இன்று தொல் thirumavalavan போராட்டத்தை அறிவித்துள்ளார். காங்கிரசும் அதிமுகவிடம் பேச ஆரம்பித்துள்ளதாக தெரிகிறது. ஒருவேளை காங்கிரசும் விஜய்க்கு தூதுவிட்டால் ஆச்சரியப்படுவதற்கில்லை. 2026 சட்டமன்ற தேர்தலில் இளைஞர்களின் கையில் தான் உள்ளதால் ஒரு பக்கம் annamalai, மறுபக்கம் நடிகர் விஜய் என களம் மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக வருகிறது. பாஜக தலைவர் Annamalai க்கென்று தனி ரசிகர் பட்டாளம் உருவாகி வருகிறது. நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் தமிழக பாஜக பலமாகி உள்ளது. தமிழகத்தின் 70 சட்டமன்ற தொகுதிகளில் பாஜக அதிமுகவை பின்னுக்கு தள்ளி இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளது. இதன் காரணமாக திராவிட கட்சிகள் மேலும் கலக்கமடைந்துள்ளது. இதில் ஒன்று மட்டும் தெளிவாக தெரிகிறது. 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக மண்ணை கவ்வுவது உறுதியாக உள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.